கடவுள் பேரை சொல்லியும் மத நூல்களை வச்சும் ஏமாத்துறவங்களை பார்த்தீங்கன்னா இந்து மதத்துல இருப்பாங்க, கிறிஸ்தவ மதத்துல பார்த்தீங்கன்னாலும் கண்டிப்பா இருப்பாங்க. அதே மாதிரி எந்த மதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் யாராவது ஒருத்தர் சிக்குவான். ஆனா அல்லாவின் பேரை சொல்லியோ இல்ல குரானை வச்சோ ஏமாத்துறவங்க கண்டிப்பா இஸ்லாம் மதத்துல இருக்கவே மாட்டாங்க. அதாங்க இஸ்லாம் மதம் அப்படின்னு நம்மளோட இஸ்லாமிய நண்பர்கள் அடிக்கடி சொல்றது உண்டு. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு டவுட் வரும்.
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ.
டவுட் வந்துருச்சுன்னா ரைட் அதை போய் செக் பண்ணி பார்த்துடலான்னு தோணும்ல. அப்படி செக் பண்ணி போய் பார்த்தா
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
வேற வேற லெவல் லெஜண்ட் ஒருத்தர் சிக்கியிருக்காப்லங்க. அதுவும் மத்த மதத்து பிரச்சாரக்காரங்களை எல்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டு லெப்ட்ல டீல் பண்ணிட்டு போற மாதிரியான ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருந்துச்சு. அந்த கேரக்டருடைய பேர் என்னன்னா, ஆனா கேட்கறதுக்கு கொஞ்சம் அந்த மாதிரிதான் இருக்கும். அந்த கேரக்டர் பேரு அட்னன் ஓக்தார்.
எது?
ஏக்தார் இல்ல நம்ம அட்னன்னே வச்சுக்கலாம். லோக்கல் சேனல்ல இருந்து பெத்த சேனலுடைய பிரைம் டைம்ல ஸ்லாட் வாங்கி டெலி இவாஞ்சலிஸ்ட், அதாவது மத பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்க எல்லாம் என்னென்ன சொல்லுவாங்க, நான் தான் கடவுள்னு சொல்லுவாங்க, அமைதியை என்கிட்ட இருந்து தான் உங்களுக்கு கிடைக்கும், நான் அமைதி தருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் எனக்காக உங்ககிட்ட இருந்து காசு வாங்கி தர சொல்லி சொன்னாரு, காசை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க.
நீங்க வெறும் இவ்வளவு ஆயிரம் ரூபாய் தான் காணிக்கை கொடுத்தா அதுக்கேற்றபடி தான் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். நீங்க தாராளமாய் கர்த்தருக்கு கொடுக்க ஆரம்பிச்சா தாராளமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
இல்லைன்னா வடபழனியில போய் பல கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு இடத்துல போய் நின்னுட்டு கடவுள் எனக்காக இந்த லேண்டை வாங்கி தர சொல்லி உங்ககிட்ட சொல்றாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா கனடாவுக்கு போய் வீடு கட்டுறதுக்கு காசு இல்லை அப்படின்னு கண்ணீர் விடுவாங்க. இப்படி எப்படி பார்த்தாலும் காசு வாங்குறதுலயே குறியா இருப்பாங்க. ஆனா நம்ம கைப்புள்ள இந்த கேங்ல எல்லாம் சேரவே மாட்டாப்புல. அந்த ஆளு ஒரு அல்ட்ரா ப்ரோ லெவல். நீ சந்தோஷமா இருந்தா கடவுளை காணலாம், சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன வேணா பண்ணலாம்னு சொன்னவன். கையில காசு இல்லைன்னு பொய்யெல்லாம் சொன்னதே இல்லை. காஸ்ட்லி கோட்டை போட்டு பேலஸ் லைஃப் வாழ்ந்தவன். கலர் கலரா ட்ரெஸ்ஸை போட்டு அழகான பொண்ணுங்களோட சேர்ந்து கெட்ட ஆட்டம் போட்டவன். ஆட முடியலையா அவங்கள ஆட விட்டு ரசிச்சு பார்த்தவன். இதெல்லாம் அந்த ஆளோட ஆசிரமத்துல ஸ்பை கேமரா வச்சு எடுத்த வீடியோஸ்ன்னு பாக்குறீங்களா? இல்லைங்க, நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. இதுதாங்க அந்த ஆளோட பிரச்சாரமே.
நல்லா இருக்க.
இந்த வீடியோஸ் எல்லாம் டிவில டெலிகாஸ்ட் பண்ணி தான் இஸ்லாத்துக்கு வாங்க இஸ்லாத்துக்கு வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டாப்ல.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
அதுவும் இதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணது அந்த ஆளோட சொந்த டிவியில. சொந்தமா டிவி ஆரம்பிச்சு அதுல இருந்து வீடியோஸ் எல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணி புதுசா தினுசா தாவா பண்ண தாகி அவர். யோ பெருசு என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, நான் ஒன்னும் புதுசா எதுவும் பண்ணலையே, குரான்ல சொல்றதை தான் நான் பண்றேன், குரானை விட்டு நான் எப்போதும் விலகியதில்லை அப்படின்னு தத்துவம் பேசி கேள்வி கேட்டவங்களே ஜர்க்காக வச்சவன் தான் நம்ம லெஜண்ட். அல்லாவை நெருங்கிறதுக்கு அல்வா மாதிரி வழி சொல்றான் அவன் அப்படின்னு இவனோட பேச்சுல மயங்கி இவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சவங்க பல லட்சம் பேர். அதுலயும் ஒரு சில பேரு இவனை மெஹதின்னு வேற நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மெஹதி வேற எங்க போனாலும் நம்மளை ஃபாலோ பண்றாப்ல. The evolution of deceit, the dark clan, the collapse of the theory of evolution, atlas of creation, Al Quran than saints, miracles of Quran, stories of thinking children. இது எல்லாமே ஏதோ சயின்டிஸ்ட் எழுதின புக்குன்னு நினைச்சுக்காதீங்க, இந்த ஆள் எழுதின புக் தான். இது மாதிரி ஏகப்பட்ட புக்கை இந்த ஆள் எழுதியிருக்காப்புல.
ஆஹா, பயங்கரமான எழுத்தாளர் போலயப்பா.
அதுவும் இந்த புக்கெல்லாம் புனைப்பெயர்ல தான் எழுதினாப்புல அட்னன். ஒரிஜினல் பேரே கொஞ்சம் ஏடாகூடமா இருக்கு, புனைப்பெயர் எப்படி இருக்கும் அப்படின்னு பயந்துடாதீங்க, அது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஹேரோன் யஹீயா, ஹேரோன் யஹீயா.
மர்க்கா சொல்லு.
இந்த ஹேரோன் அப்படிங்கிறது பைபிள்ல எல்லாம் வரும்ல ஆரோன், அதுல இருந்து சுட்டது. யஹியா அப்படிங்கிறது வந்து ஜான் இருக்கார்ல, இயேசு கிறிஸ்துக்கு பேப்டிசம் கொடுப்பார்ல, அவரோட பேர்ல இருந்து இந்த யஹியாவை சுட்டிருக்காப்புல அட்னன். இதுல காமெடி என்னன்னா, இந்த மாதிரியான புனை பேர்ல எழுதுறவங்க அவங்களுடைய ஒரிஜினல் பேரை வந்து புத்தகத்துல பெருசா போட மாட்டாங்க. ஆனா நம்மால அப்படி கிடையாது. ஒரிஜினல் பேரு போட்டோ எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த ஹாரோன் யஹியா அப்படிங்கிறது என்னோட புனைப்பெயர் தான் அப்படின்னு வேற வெளிப்படையா வேற சொல்லிப்பாரு.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இவன் எழுதின புக்கெல்லாம் படிச்சுட்டு சில்லறையை சதற விட்டவங்க துருக்கி, துபாய், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் பாக்குற திசையெல்லாம் இருந்தாங்க. இவனோட ஃபாலோவர்ஸுடைய எண்ணிக்கை எந்த அளவுக்கு போச்சுன்னா, உலகத்துல மோஸ்ட் பவர்ஃபுல் இன்ஃப்ளூயன்ஷியலான இஸ்லாமிக் பர்சன்ஸ் உடைய ஒரு ஐநூறு பேர் லிஸ்ட் எடுத்தாங்க. அதுல மொத ஐம்பது பேர்ல இந்த ஆளோட பேரும் வந்துச்சு. அந்த அளவுக்கு பயங்கரமான இன்ஃப்ளூயன்ஸை பல பேர் மத்தியில உருவாக்குன ஒரு கேரக்டர் தான் மிஸ்டர் அட்னன். இப்படி கெத்தா சுத்திட்டு இருந்த இவரை ஒரு கட்டத்துல நூறு ஃபாலோவர்ஸோட சேர்த்து கோழி அமுக்கிற மாதிரி அப்படியே அமுக்கி அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரணை எல்லாம் செஞ்சாங்க. வழக்குங்கிறது நடந்துச்சு. கடைசியா தீர்ப்புங்கிறது வந்துச்சு. அதுல இவருக்கு எவ்வளவு வருஷம் தண்டனை தெரியுமா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் இல்லைங்க, எட்டாயிரம் வருடங்கள் சிறையில இருக்கணும் அப்படின்னு தண்டனை வந்திருக்கு. ஆனா இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தாலும் அட்னனோட ஃபாலோவர்ஸ் இன்னும் ஒரு சில பேர் வந்து அவரை மாதிரி ஒரு ஞானியை பார்க்கவே முடியாது, எவ்வளவு நல்ல மனுஷன், அவருக்கு போய் இப்படி ஒரு தண்டனையா அப்படின்னு அவருக்காக ஆதரவு தெரிவிச்சு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க? பாவம்டா நீங்களாம். எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாடா? யாரா நீங்களாம்?
யாரா இவங்க, இவன் சொல்றதெல்லாம் நம்புறாங்க, முதல்ல இவன் யாரா, எங்க இருந்துடா வந்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஆர்வமா இருக்குல்ல? கம்ப்ளீட் டீட்டெயிலை கண்டுக்கலாம். கமான். ஆட்னன் ஓக்தார் பிறந்தது துருக்கியில இருக்கக்கூடிய அங்கரா அப்படிங்கிற இடத்துல. சரியா சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல நல்ல செல்வ செழிப்புள்ள ஒரு குடும்பத்துல பிறந்தவர் தான் இந்த அட்னன். ஹைஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது செயிட் நுர்சி அப்படிங்கிறவருடைய புத்தகங்களை வாசிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இவருக்கு கிடைச்சது. இந்த செயிட் நுர்சி ஒரு சன்னி இஸ்லாமிக் ஸ்காலர். அவர் எழுதின புத்தகங்கள்ல அதிகமா சயின்ஸை பத்தி அவர் டீல் பண்ணியிருந்தார். அதாவது அவர் சயின்ஸ் எல்லாம் முழுமையா எதிர்க்கல. சயின்ஸ் மூலமா நீங்க கண்டுபிடிச்ச விஷயங்கள்லாம் உங்களுக்கு எவ்வளவு ஆச்சரியத்தை தருது, ச்சே இப்படிதான் இருக்கா அப்படின்லாம் உங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை தருது இல்ல, அப்போ அதை உருவாக்கின கடவுள் எவ்வளவு ஆச்சரியமானவனா இருப்பான் அப்படிங்கிற கருத்தை தான் சொன்னார். அதே மாதிரி கம்யூனிசத்தையும் மார்க்சிசத்தையும் ஏத்திசத்தையும் ரொம்ப கடுமையா எதிர்த்தார். இன்னும் சொல்ல போனா கம்யூனிச கோட்பாடால தான் ஏத்திசம்ங்கிறதே உருவாக்கப்படுது, அதனால கம்யூனிசம் அழித்தொழிக்கப்பட்டா ஏத்திசம்ங்கிறதே பிறக்காது அப்படிங்கிற கருத்தை வந்து அவர் முன் வச்சார். இதெல்லாம் அவருடைய கருத்து. ஆனா அவரை அறகுறையா படிச்சுட்டு அறவேக்காடா வளர்ந்தவர் தான் அட்னன். அவர் என்ன சொன்னாருங்கிறத முழுசா உள்வாங்காம அதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா, சயின்ஸுங்கிறதே ஒரு ஹம்பக்கு தான், கடவுள் உருவாக்குனதை எல்லாத்தையுமே எவல்யூஷனால உருவாக்கப்பட்ட ஒண்ணு அப்படின்னு தப்பான ஐடியாவை வச்சு உளறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டார். அதே மாதிரி அவர் கம்யூனிசத்துல எதிர்த்தார்ல, இவரு கம்யூனிசம் மார்க்சிசத்தையும் ஏத்திசத்தையும் எதிர்த்தார். இப்படி அவர் படிச்சதுல இருந்து இவர் புரிஞ்சுக்கிட்டதை வச்சு ஒரு புது ஐடியாலஜியை உருவாக்குனார். இப்படி உருவாக்கக்கூடிய சமயத்துல அவர் கல்லூரிக்கெல்லாம் போயிட்டாரு. கல்லூரி முடிச்சுட்டு வந்த சமயத்துல அதை வச்சே பிரச்சாரத்தை முன்னெடுக்க ஆரம்பிச்சார். அவருடைய பிரச்சாரங்கிறது ஆரம்ப காலகட்டத்துல இருந்து யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில தான் இருந்திருக்கு. அதுவும் ரொம்ப பணக்கார யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் தான் அவர் மேல ரொம்ப தீவிரமான பக்தர்களா மாற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் இந்த மாதிரியான பிரச்சாரங்களை யூனிவர்சிட்டிஸ்ல அவர் வந்து முன்னெடுக்க ஆரம்பிக்கிறார். ஆரம்பத்துல இருந்தே அவருக்கு ஃபாலோவர்ஸ் உருவாக ஆரம்பிக்கிறாங்க. இருபது முப்பது பேருக்கு மேல அவரை சுத்தி அவருடைய ஒரு சீடர்கள் மாதிரியே சுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படி யூனிவர்சிட்டிஸ் மட்டும் இல்லாம ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையும் இதே மாதிரியான பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறாரு. அந்த ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுமே நல்ல பணக்கார குடும்பத்துல இருந்து வந்த மாணவர்களா இருந்தாங்க. அவங்களும் இவருடைய பேச்சுல மயங்கி அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சவர் ஆரம்பத்துல மார்க்சிசம் கம்யூனிசத்தை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணக்கூடியவரா இருந்தாரு. அதே மாதிரி கடவுளுடைய படைப்புலதான் எல்லாமே உருவாச்சு அப்படிங்கிற கருத்தை சொல்லக்கூடியவரா இருந்தார். அதோட சேர்த்து திடீர்னு ட்ராக் மாறி ஒரு புக்கு ஒன்று எழுத போறேன்னு ஒரு புக்கு ஒன்று வெளியிட்டார். அது என்ன புக்குன்னா ஜூடாயிசம் அண்ட் ஃப்ரீமேசன்ஸ் அப்படிங்கிற ஒரு புக். ஃப்ரீமேசன்ங்கிறது எப்படி ஒரு சீக்ரெட் குரூப்பா இருந்து உலகத்தை வந்து கட்டுப்படுத்துதோ அதே மாதிரி தான் ஜூடாயிசமும். ஜூடாயிசமுக்கும் ஃப்ரீமேசன்ஸுக்கும் ரொம்ப பெரிய நெருக்கமான தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாவை சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை வந்து அவர் எழுதினார். இந்த புத்தகம் பப்ளிஷ் ஆகி பல இடங்களுக்கு சேல்ஸுக்கு வந்தப்போ இது கான்ஸ்பிரசி தியரியை பயங்கரமா சொல்லுது, நிறைய பேரை குழப்பி விடுது, கலவரத்தை உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ணாங்க. விசாரிச்சாதான் இவருக்கு மென்டலா ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்து அதுக்கேத்த மாதிரியான விசாரணைங்கிறது நடத்தப்பட்டுச்சு. கடைசி அவருக்கு பத்தொன்பது மாசம் சிறை தண்டனைங்கிறது வழங்கப்பட்டுச்சு. அதுல பத்து மாசம் ஏதாவது ஒரு மனநல மருத்துவமனையில அவரை அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் தரணும்னு சொன்னாங்க. அப்படி அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாரு அவர்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நான் வந்து மனநல மருத்துவமனையிலலாம் இல்லை, இது எனக்கு எதிராக நடந்த சதி, ஜூடாயிசமும் ஃப்ரீமேசன்ஸும் எனக்கு எதிராக பண்ண சதியால தான் இப்படி ஒரு அரசியல் கைதுங்கிறது எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதை அப்படியே திருப்பி விட்டு அவரோட ஃபாலோவர்ஸா நம்ப வச்சாரு. அவங்களும் அதை நம்பினாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு ரிலீஜியஸ் யூட்டன் போட்டார் அவர். என்ன சொன்னார்னா, குரானை மட்டும் ஃபாலோ பண்ணா போதும், ஹதீஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண தேவையில்ல அப்படின்னு சொன்னார். இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை என்னவா இருந்ததுன்னா, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது நேரடியா ப்ராஃபட் முகமது கிட்ட சொல்லப்பட்டு அவரால் வழங்கப்பட்டது குரான் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கையா இருக்கு. ஹதீஸ் அப்படிங்கிறது என்னன்னா, ப்ராஃபட் முகமது என்னென்ன சொன்னாரு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு சொன்னாரு, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொன்னாரு, அவருடைய வாழ்க்கை முறைங்கிறது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தின கேள்வி ஞானம், அதாவது அவரோட நேரடியா பழகினவங்க எழுதி வைத்த குறிப்புகள், இல்லைன்னா அவர் சொன்னதா மற்றவங்க கேட்டு எழுதின குறிப்புகளை உள்ளடக்கின ஒரு தொகுப்பு தான் இந்த ஹதீஸ். இஸ்லாமியர்களுடைய சட்டத்திட்டங்கள், அவங்களுடைய வாழ்க்கை நடைமுறை, இது எல்லாமே ஹதீஸ்ல இருந்து கூட எடுத்து கையாளப்பட்டிருக்கு, அதுல இருந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த ஹதீஸை நம்ம ஃபாலோ பண்ண தேவையில்லை, இதை பத்தி நம்ம கவலைப்படவே தேவையில்லை, அதை ஒட்டு மொத்தமா ஒதுக்கி வச்சுட்டு குரானை மட்டும் ஃபாலோ பண்ணா போதும், அது சொல்றதை செஞ்சா போதும் அப்படின்னு சொன்னாரு அட்னன். அதை அவரோட ஃபாலோவர்ஸையும் ஃபாலோ பண்ண வச்சார். அதை சொல்லிதான் யார் வேணா எந்த ட்ரெஸ்ஸை வேணா போடலாம், தப்பே இல்லை, குரான்ல வந்து புர்காலாம் போடணும் அப்படின்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னாப்புல அட்னன். அதே மாதிரி அட்னனுடைய காஸ்டியூம்லாம் பயங்கர காஸ்ட்லியான ஒன்றா இருந்தது. ரொம்ப லக்ஸூரியஸான லைஃபை வாழக்கூடிய ஒருத்தராக தான் அட்னன் இருந்தாப்புல. எப்படி நீங்க இவ்வளோ லக்ஸூரியஸா இருக்கலாம், நீங்க வந்து எளிமையான ஒரு வாழ்க்கையை தானே வாழணும், மதத்தை பத்தி பிரச்சாரம் பண்றீங்கன்னா அப்படித்தானே இருக்கணும் அப்படின்லாம் கேட்டப்போ, நான் சாலமோன் ராஜா மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறேன், சாலமோன் ராஜாவை விட ஒரு சிறந்த பக்தனை பார்க்க முடியுமா, நான் அவன மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுல என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டாப்ல. இப்படி கேட்டதோட நிக்கல, நீ சாலமோன் ராஜா மாதிரி வாழு, நீ அப்படி வாழ்ந்தாதான் அல்லாவுக்கும் பிடிக்கும், அல்லா கிட்டே நீ போக முடியும் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாப்ல. இதெல்லாம் போக இஸ்லாத்தை பல இடங்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு ஆர்கனைசேஷனை வேற உருவாக்குனாப்ல. ஒன்னு சயின்ஸ் ரிசர்ச் ஃபவுண்டேஷன், அதுக்கு பில்லிம் அரஸ்ட்ரிமா வக்ஃபி அப்படிங்கிற ஒரு பேர் இருந்தது, அதை சுருக்கமா பிஏவி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு மில்லி டெகிரிலரி கோருமா வக்ஃபி அப்படிங்கிற இன்னொரு ஃபவுண்டேஷன். இந்த ரெண்டு ஆர்கனைசேஷன் மூலமா சயின்டிபிக் வேர்ல்டு என்னெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோ அந்த பொய்களை எல்லாம் உடைச்சு இஸ்லாத்துடைய உண்மையான வழியை வந்து நான் கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாப்ல அட்னன். இப்படி பிரச்சாரத்தை அட்னன் அவனோட ஃபாலோவர்ஸ் கிட்ட மட்டும் பண்ணல, அதுக்காக இறங்கி வேலை செஞ்சாப்ல. அதுலதான் இப்படி ஏகப்பட்ட புக்ஸை எழுதி பப்ளிஷ் பண்ணது. அதுலயும் அட்லஸ் ஆஃப் கிரியேஷன் ஒரு புக் எழுதுனாப்ல பாருங்க, அது அல்டிமேட் லெவலான ஒரு புக்கு. அந்த புக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி மூணு சென்டிமீட்டருக்கான அளவுல இருந்துச்சு. கிட்டத்தட்ட மூணு வால்யூமுக்கு அந்த புக் இருந்துச்சு. ஒட்டு மொத்தமா எட்நூறு பேஜுக்கு மேல இருந்துச்சு. அஞ்சரை கிலோ அளவுக்கு அந்த புக்குடைய வெயிட்டுங்கிறது இருந்துச்சு.
ஒவ்வொரு பேஜஸ்லையுமே அவ்வளவு கலர்ஃபுல்லான பிக்சர்ஸ், அவ்வளவு கலர்ஃபுல்லான டீட்டெயில்ஸுங்கிறது அந்த புக்கில் இருந்தது. உண்மையிலேயே சயின்டிஃபிக் புக்ஸுக்கு ஈக்குவலாக கிரியேஷனிசமை பரப்புறதுக்காக உருவாக்கப்பட்ட முதல் புத்தகம் இதுதான் அப்படின்னு அந்த புத்தகத்தை பற்றி விமர்சனம்லாம் வச்சாங்க. கிரியேஷனிசம்னா என்னன்னா, கடவுளால் படைக்கப்பட்டது தான் உலகமும் ஒவ்வொரு உயிரும், எவல்யூஷனுங்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்றது தான் கிரியேஷனிசம். டார்வினிசம்லாம் பொய், டார்வின் வந்து சுத்தமாக பொய்யை தான் சொன்னாரு, அவர் கண்டுபிடிச்சதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்றது தான் கிரியேஷனிசம். அதை தான் அட்னன் ரொம்ப தீவிரமா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. என்னன்னா, ஒரு அஞ்சாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி கிடைச்ச ஒரு தவளையோடைய ஃபாசிலை எடுத்து காமிச்சு, இப்ப இருக்கக்கூடிய தவளையோட போட்டோவை எடுத்து வச்சு பாத்தீங்களா, அந்த ஃபாசில்ல இருக்கிற தவளையோடைய ஷேப்பும் இப்ப இருக்கக்கூடிய தவளையோடைய ஷேப்பும் ஒரே மாதிரி தான் இருக்கு, இதுல எங்க இருந்து எவல்யூஷனுங்கிறது நடந்துச்சு அப்படின்னு கேட்கிற மாதிரியான தொகுப்பு தான் அந்த புத்தகம் ஃபுல்லா இருந்துச்சு. தவளையோட ஃபாசில், தவளையோட ரியல் போட்டோ, நண்டோட ஃபாசில், நண்டோட ரியல் போட்டோ, கொக்கோட ஃபாசில், கொக்கோட ரியல் போட்டோ, இப்படின்னு வரிசையா ஃபாசிலையும் போட்டோவையும் போட்டு போட்டு பாத்தீங்களா எந்த அளவுக்கு பொய்யா இருக்கு, எவல்யூஷனுங்கிறது ஒண்ணு நடக்கவே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய புத்தகமா தான் அது இருந்துச்சு. இப்படி ஒரு கிணத்தனமான ஒரு புக்கை போட்டதோட மட்டும் இல்லாம இந்த புக்கை மேஜரான யூனிவர்சிட்டிஸு, காலேஜஸ், ஸ்கூல்ஸுன்னு எல்லாத்துக்கும் பல்க்கு பல்க் ஆர்டர்ல அனுப்பிச்சாப்புல. அப்படி ஸ்கூல்ஸ் யூனிவர்சிட்டிஸ்க்கு மட்டும் அனுப்பல, பெரிய பெரிய சயின்டிஸ்டுக்கெல்லாம் கூட, அதாவது அமெரிக்கால இருந்த சயின்டிஸ்ட், லண்டன்ல இருந்த சயின்டிஸ்ட்னு எல்லா சயின்டிஸ்டுக்கும் வேற ஒவ்வொரு காப்பி அனுப்பிச்சாப்புல. அந்த புக்கை பார்த்த எல்லா சயின்டிஸ்டுக்குமே பயங்கரமான ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்னா, எப்படா இப்படி ஒரு குப்பைய இவ்வளவு செலவு பண்ணி பிரிண்ட் பண்ணியிருக்கான், எங்க இருந்துடா அவனுக்கு தைரியம் இருக்கு, அவனை பார்த்தே அவனோடாங்கிற ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணாங்க. ஒரு சில சயின்டிஸ்ட்லாம் அண்ணனுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா அண்ணன் எல்லாத்துக்கும் குரான்ல பதில் இருக்குப்பா, குரான்ல எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டாப்ல. ஒரு சில சயின்டிஸ்ட்லாம் இப்படி ஒரு குப்பையை என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது, மண்டையில கொஞ்சம் கூட மசாலா இல்லாத ஒருத்தனாலதான் இப்படி ஒரு புத்தகத்தெல்லாம் எழுத முடியும் அப்படின்னு வெளிப்படையா அறிக்கை வெளியிட்டாங்க. இதுக்கு நடுவில் அட்னனுக்கு பொலிட்டிக்கலான சப்போர்ட்டுங்கிறதும் கிடைக்க ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இஸ்லாமிஸ்ட் வெல்ஃபேர் பார்ட்டி அப்படிங்கிற கட்சி முனிசிபாலிட்டி எல்லாம் கண்ட்ரோல் கொண்டு வராங்க. அதாவது தேர்தலில் வந்து முனிசிபாலிட்டியில எல்லாம் ஜெயிக்கிறாங்க. அந்த கட்சியுடைய முக்கியமான தலைவர்கள்ல ஒருத்தரான எர்டோகன் அட்னனுக்கு ரொம்ப க்ளோஸா மாறுறாப்ல. இந்த எர்டோகன் தான் அதுக்கப்புறமா துருக்கியுடைய பிரசிடென்டாவே வந்தார். ஆனா பிரசிடென்டா ஆற வரைக்கும் க்ளோஸா இருந்தவர் பிரசிடென்டா ஆனதுக்கு அப்புறமா அப்படியே அட்னனோட கான்டாக்டை கட் பண்ணிட்டார். இனிமே என்கிட்ட சங்காத்தை வச்சுக்க கூடாதுடா அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்கும் க்ளோஸான பொலிட்டிக்கல் ரிலேஷன்ஷிப் இருந்துச்சுல்ல, அதை வச்சு இன்னும் நல்லாவே வளர்ந்தாப்புல அட்னன். இப்போ ஒரு டவுட்டுங்கிறது வரும்ல, இவ்வளோ காஸ்ட்லியா புக்கு போடுறாப்புல, பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, பார்ஷா வாழ்றாப்புல, எங்க இருந்துடா இந்த ஆளுக்கு இவ்வளோ காசு வந்திருக்கும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கரெக்ட். பேசிக்காவே அட்னனுக்கு கொஞ்சம் வசதி வாய்ப்புலாம் இருந்துச்சு அப்படின்னாலும் அவனோட ஃபாலோவர்ஸ்ல பல பேர் நல்ல பணக்கார வீட்டு பிள்ளைங்களா இருந்தாங்க. அவங்க எல்லாருமே தன்னோட தலைவனுக்கு எப்படியாவது காசை வந்து கொட்டி கொடுக்கணும் அப்படின்னு அவங்களோட அப்பா அம்மா கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு வந்து அட்னன் தலையில கொட்டி தள்ளினாங்க.
சில நேரத்துல இப்படி, சில நேரத்துல இப்படி.
துருக்கி மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ல எல்லாத்துலயுமே அட்னனுடைய புக்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கான வரவேற்புங்கிறது இருந்துச்சு. அட்னன் ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிக் ஸ்காலர் அப்படின்னு சொல்லி புக்ஸை வாங்கி வாங்கி குவிச்சு படிச்சு தீத்தாங்க. சொல்ல முடியாது, நம்ம ஊர்ல நம்ம நாட்டுல கூட கண்டிப்பா அட்னன் புக்ஸை வாசிச்சவங்க இருக்க வாய்ப்பு இருக்கு.
கரெக்டா கட்டுவிட்டா.
இந்த பேரையும் புகழையும் இன்னும் பெருசாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஏ நைன் டிவின்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு டிவி ஆரம்பிச்சாப்புல. அந்த டிவி ஆரம்பிச்சு ஃபுல் டைமா அட்னன் ரிலேட்டட் ப்ரோக்ராம்ஸையே அந்த டிவியில டெலிகாஸ்ட் பண்ணாப்புல. அந்த டிவியில வந்த வேற லெவல் ப்ரோக்ராம்ஸை தான் இந்த வீடியோட ஆரம்பத்துல பார்த்தோம். டிவியில ஷோ ஆரம்பிச்ச உடனே அட்னனுடைய ஒரு பெரிய பிரசங்கங்கிறது ஆரம்பிக்கும். எடுத்த உடனேயே மார்க்சிசம் கம்யூனிசத்தையும் கழுவி ஊத்திட்டு எவல்யூஷனை திட்டி தீத்துட்டு அடுத்த கட்டமே உடனடியா பார்ட்டி மூடுக்கு டிராவல் ஆயிருவாப்புல அட்னன். நல்ல அழகான பொண்ணுங்களோட சேர்ந்து அவர் ஒரு ஆட்டத்தை போட ஆரம்பிப்பார். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவரால் ஆட முடியாது, வயசாயிருச்சு, ஐம்பது வயசுக்கு மேல தாண்டிட்டதுனால ஆட முடியாதுன்னு அவரோட சீட்ல போய் உட்கார்ந்துருவாப்புல அட்னன். ஆனா அவருக்கு முன்னாடி ஒவ்வொரு அழகிகளா வந்து டான்ஸ் ஆடுவாங்க, அதை அவர் வந்து ரசிப்பார். இப்படி ஐபிஎல்ல வர சியர்கர்ள்ஸ் மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்த அந்த பெண்கள்ல பல பேர், கிட்டத்தட்ட முக்காவாசி பேருக்கு மேல பெரிய பணக்கார வீட்டு பெண்களா தான் இருந்தாங்க. பணத்தை எடுத்துட்டு வந்து இந்த ஆள்கிட்ட கொடுத்ததோட இல்லாம இப்படி போட்டு டான்ஸையும் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அட்னன் தான் ஒரு மிகப்பெரிய ஜீனியஸ் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கையா இருந்துச்சு. இப்படி டிவியில வந்து டான்ஸ் ஆடினதோட மட்டும் இல்லாம பெரிய பெரிய லெவலுக்கு பார்ட்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி அதுலயும் டான்ஸ் ஆடி தீர்த்தாரு அட்னன். இப்படி ஆட்டமோ ஆட்டோன்னு போட்ட அட்னனை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்படியே கொத்தா பிடிச்சி அரெஸ்ட் பண்ணாங்க துருக்கி காவல்துறை. அவனோட சேர்த்து நூற்றுக்கும் மேற்பட்ட அவனுடைய ஆதரவாளர்களையும் ஒன்னா சேர்த்து அரெஸ்ட் பண்ணாங்க. என்ன குற்றச்சாட்டுக்காக அவனை அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா, அது ஏகப்பட்ட குற்றச்சாட்டா இருந்துச்சு. ரகசியமா ஒரு கிரிமினல் ஆர்கனைசேஷனையே அவன் நடத்திக்கிட்டு இருந்தான். அதே மாதிரி டாக்ஸ் எவேஷன் பண்ணியிருந்தான். நிறைய கிட்னாப்பிங் குற்றச்சாட்டுகள்ங்கிறது அவனுக்கு இருந்துச்சு. கிட்னாப் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி பெண்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்கான். அவங்க மேல வந்து பாலியல் ரீதியான வன்புணர்வையும் அவன் செஞ்சிருக்கான். அதே மாதிரி நிறைய பேருடைய பணத்தை மோசடி பண்ணியிருக்கான். இது மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள்ங்கிறது அவன் மேல வைக்கப்பட்டுச்சு. அவனுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்த கூட்டாளிகள் மேலையும் வைக்கப்பட்டுச்சு.
உன்னைத்தான் சாமின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்கல்ல, அவன் கொடுக்குற ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கி தின்னுட்டு மூடிட்டு உட்காந்துட்டு இருக்காம ஜாரி ஜோக்கிங் வேற.
ஆரம்பத்துல அவன் கைது செய்யப்பட்டப்போ ஒரு சில பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் தான் அவன் மேல இருந்துச்சு. ஆனா அவன் கைது ஆயிட்டான்னு தெரிஞ்ச உடனேயே நிறைய பேர் முன் வந்து அவன் மேல வந்து கேஸை ஃபைல் பண்ணாங்க. அப்படி கேஸை ஃபைல் பண்ணும்போது தான் நிறைய குழந்தைகளையுமே அவன் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற விஷயங்கிறது வெளி உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. இப்படி அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு வந்தப்போ வழக்கமா நம்ம ஊர் மீடியா பண்ற மாதிரியே அவங்க ஊர் மீடியாவும் எதுக்கு சார் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இது பிரிட்டிஷ் அரசுடைய சதி, எனக்கு எதிராக சூழ்ச்சி செஞ்சு என்னை அரெஸ்ட் பண்ண வச்சிருக்காங்க அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான் அட்னன். அட்னன் மேலையும் அவனோட கூட்டாளிகள் மேலையும் போடப்பட்ட வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அந்த விசாரணையுடைய முடிவுல அட்னனுக்கு ஆயிரத்தி எழுபத்தஞ்சு வருஷம் சிறை தண்டனைங்கிறது விதிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி அவனோட கூட்டாளிகளுக்கும் சிறை தண்டனைங்கிறது விதிக்கப்பட்டுச்சு. அது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி பார்த்தா ஒன்பதாயிரம் வருஷங்கிறது வந்துச்சு. அந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு நீதிங்கிறது மறுக்கப்பட்டுருச்சு, என் மேல போட்ட வழக்குகள்லாம் பொய்யான வழக்குகள், சரியான முறையில எனக்கு நீதி விசாரணைங்கிறது நடத்தப்படலை, அதனால your honour எனக்கு நீதியை தரணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு பண்ணாப்புல அட்னன். அந்த மேல்முறையீடை எடுத்துக்கிட்டு இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட எல்லாரையும் மறுக்கா விசாரிச்ச உச்ச நீதிமன்றம் இவன் பண்ண தப்புக்கெல்லாம் இப்போ வழங்கப்பட்டிருக்கிற தண்டனையே ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லி அவன் ஒருத்தனுக்கு மட்டுமே எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தெட்டு வருடங்களை சிறை தண்டனையா அவன் கழிக்கணும்னு சொல்லி தீர்ப்பை வந்து தந்தாங்க. இதுக்கு பேசாம சும்மா இருந்திருந்தா ஆயிரம் வருஷத்தோட போயிருக்கும். இப்ப தேவையில்லாம எட்டாயிரம் வருஷம் சிறைக்குள்ள இருக்கணும். ஆயிரம் வருஷம் மட்டும் கம்மியா ப்ரோ அப்படின்னு கேட்காதீங்க. இந்த அட்னனுடைய கதையில இருந்து என்ன தெரியுது? கடவுளுடைய பேரை சொல்லி மக்களை ஏமாத்தி கல்லா கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய குள்ள நரிகள் எல்லா மதத்திலையும் இருக்காங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அவங்க எல்லாரையும் நல்லா அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு புத்திசாலித்தனமா இருக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. உங்களுக்கு பிடிச்ச கடவுளை உங்களுக்கு தெரிஞ்ச வழியில கும்பிட்டு போயிட்டே இருங்க. அவன் சொல்றது சரி இவன் சொல்றது சரின்னு அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அழிஞ்சு போறது நாமளா தான் இருப்போம். இப்போ உடனே ஒரு சில பேர் வந்து நீ ஒரு சங்கி, அதான் இந்து மதத்தை பத்திலாம் பேச மாட்டேன், நீ ஒரு ஊப்பி, அதான் கிறிஸ்தவ மதத்தை பத்தி பேச மாட்டேன், உன் மதத்தை பத்தி பேசுவியா அப்படிலாம் கீழே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. எல்லா கல்பிரிட்ஸை பத்தி பேசி தள்ளியாச்சு, டயர்டா இருக்கு. முடிஞ்சா எங்க பிளேலிஸ்ட்ல போய் தேடி கண்டுபிடிச்சு பார்த்துக்கங்க. நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட வந்து பார்க்குறேன். பாய்.